ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ மணி 11:30 ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃப்ரைடே வேறு, சும்மா ப்ரேயர் தொழுக வேறு போகணும். நம்ம குளிச்சு ரெடி ஆயாச்சு. ஹேர் கட்லாம் பண்ணிட்டேன். இப்போ எப்போ இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்னது ஒரு ஹார்ட் ஒன்று கொடுங்க. நம்ம வந்து செம்ம டயர்டு, என்னன்னு தெரில. வீட்டிலேருந்து அங்கே வந்ததுலேருந்து மைண்டு டோட்டலாக ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே இருக்குது. ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு வந்ததுலேருந்து மிஸ் பண்ணுறேன்னா என்னன்னு தெரில. ஒய்ஃபும் அதான் கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பொசசிவ் வருது. என்ன பண்ணுறது? நேற்று தான் ஓவர் ஹேர் பண்ணி வச்சுருந்தேன். மழை செஞ்சுட்டு சும்மா சின்னதாக கட் பண்ண எல்லாரும் மொட்டை அடிச்சிட்டாங்க. நான் அடிக்கல, நிறைய டைம் அடிச்சிட்டேன். அதனால இப்போ அடிக்கல. அதனால் ஷூட்டிங்லேயுமே நிறைய பேர் ஒன்றும் முடி வெட்டலையே, உம்ரா போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நேற்று கூட நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஹேர் ட்ரெஸ்க்குன்னு வச்சுக்க, ஹேர் ட்ரெஸ் சொல்லி என்ன ஹேர் கட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரீயாகவே ஹேர் கட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, கெட்டப் எப்படி இருக்குது, வீட்டில் எல்லாம் சின்ன பையன் மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தெரியல என்ன ஓத்தல. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சும்மா ப்ரேயர் தொழுக போகணும். ஸோ அப்போனால நம்ம தொழுக போவோம். தொழுதுட்டு அப்படி வர வழியில் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா, வாங்க நம்ம இப்போ போகிறோம். ஓகே,
தொழுதுட்டு வந்தாச்சுங்க. சாப்பாடு வாங்கிட்டேன். பார்சல் 12 ரூபா பிரியாணி, பெங்காலி பிரியாணி. பக்கத்துல என் கடையில் அதுதான் இருக்கு. நம்ம சாப்பாடு வாங்கிட்டு ரூமுக்கு போய் கார் இருக்கு, காரை போய் எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். செம வெயிலாக இருக்குது. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பாடு வாங்கிட்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த கார் எடுத்துட்டு, நம்ம கார் இந்த இருக்கு, நம்ம கார் எடுத்துட்டு இப்போ ரூமில் போய் சாப்பிட வேண்டியதுதான். பசிக்குது. அது வெள்ளிக்கிழமை நாள்லாம் கொஞ்சம் சட்டுன்னு சீக்கிரம் காலையில் எந்திரிக்கிறதுனால சீக்கிரமாக பசி வந்துடுது. வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் எப்பயுமே. கார் ஸ்டார்ட் பண்ணுவோம். போயிட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். வாங்க போகலாம்.
ஓனர் கால் பண்ணிட்டாரு. போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். சாண்ட்விச்சு. அவருக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு சாண்ட்விச் வாங்குறதுக்கு கடைக்கு வந்துருக்கிறேன். சாமுல்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. 29 ரூபா வந்திருக்கு அவர் பில்லு. என்ன வாங்கியிருக்காரு? கிப்தா லிவர் 2 சாண்ட்விச்னு நினைக்கிறேன். ஷக்ஷுக்கால 1, பெப்சி 2. யார் இது ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்காரு? யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த சாப்பாடு வாங்கிட்டு வேண்டியது. செம வெயிலாக இருக்கு. இந்த வெயிலில் மட்டும் வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, செஞ்சாலும் ஆகணும். பில்லு போட்டாச்சு. ஸோ வெயிட் பண்ணி வாங்கிக்கிட்டு போக வேண்டியது தான். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அங்கே ஊர்லலாம்? பிரியாணி சாப்பிட்டேன். கேவலமான இது, நல்லாவே இல்லை. சாப்பிட்ட 2 வாய் சாப்பிட்டா தகட்டிட்டு சாப்பிடவே இல்லை. நல்லா இருங்க. என் ஃப்ரெண்டு கை காட்டிட்டு இருக்கேன். சூப்பர். ஏன் மணி காஃபி வாங்கிட்டு வர சொன்னார் ஓனரு. ஸோ அதுக்காண்டி ஸ்டார்பக்கில் வந்து கோல்ட் ப்ரூ எப்போதும் போல் வாங்கிக்கிட்டேன். சாப்பாடு கொடுத்தோடனே இதை போய் வாங்கிட்டு வான்னு சொன்னார். இது ஒரே வேலையில் சொல்லியிருந்தாருன்னா நம்மளும் ஒரே வேலையில் வாங்கிட்டு போகலாம். கொடுத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வர சொன்னார். ஓகே, வாங்கியாச்சு கோல்ட் ப்ரூ.
இப்போ நம்ம ரூமுக்கு போய் 6 அப்பார்ட்மெண்ட்டில் போய் அவரை கொடுத்துட்டு நம்ம ரூமுக்கு தான் போகணும். ஏன்னா சரியான வெயிலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் லேட்டாக தான் அடிப்பார். இது ஒரு சாத்தலையோ. ஓகே, சாத்தியாச்சு. செம்ம ரொம்ப கடுமையான வெயிலுங்க. 42 டிகிரிங்க. மக்கால 38 டிகிரி, அந்த 8 டிகிரி 38 டிகிரி. வீட்டிலேயே சொன்னாங்க அக்கா வீட்டுக்காரு, சரியான வெயிலாக இருக்குது, 38 டிகிரின்னு சொன்னாங்க. இங்கே செக் பண்ணி பார்த்தா இங்கே 42 டிகிரி, 38 டிகிரியே வெயில் இல்லை. இப்போ 42 டிகிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஊர்லலாம் எவ்வளோ இருக்குமான்னு தெரில, சரியான வெயிலாக இருக்குது. சரி, இப்போ நம்ம கொடுத்துட்டு நம்ம போய் கிளம்புவோம். இருங்க, புயல் காற்று எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். இங்கே புயல் காற்று திடீர்னு இப்படி தான் வரும். எங்கே இருக்கு நல்லாவே இருந்துகிட்டு இருக்கோம், திடீர்னு புயல் காற்று அது வந்தது. அது கரெக்டாக எடுக்க முடியல. சட்டுன்னு வந்துட்டு செம ஸ்பீட்ல இப்படி சுத்திட்டு பறந்து போயிடுச்சு. சரி, நம்ம பக்கத்துல வந்துட்டோம், ஓனர் வீட்டு பக்கத்துல. சரி, நம்ம போயிட்டு, இது சல்மான் ரோடுன்னு சொல்லுவாங்க, மலிக் சல்மான். இது எப்படின்னா ஏர்போர்ட் போகிற ரோடு இந்த பக்கம் போனால், பின்னாடி பக்கம் போனால் அப்படியே கிங் காலித் ரோடு. சரி, போலீஸ் நிற்கிறாங்க. கைஸ், ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு, போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. கொஞ்ச நாள் பிரேக்ஃபாஸ்ட் அது மத்தியானத்துக்கு உண்டானது. இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பிவிட்டு போயிட்டு வான்னு சொன்னாரு. ஸோ அதனால நம்ம சாப்பாடு வாங்குறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன். நான் தூங்கிட்டு இருந்தேன், சரியான டயர்டு. நம்ம தூங்கிட்டு இருந்தோம். கரெக்டாக அவரும் ஃபோன் அடிச்சுட்டு விட்டாரு. வாங்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு லொக்கேஷனு, பக்கம்தான். இப்போ வாங்கிட்டு அவர்கிட்ட போய் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ நம்ம போய் கொடுத்தா தான் நமக்கு தெரியும். இப்போ போய் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். சரி வாங்க நம்ம போகலாம். டிராஃபிக்காக இருக்குது. சூரியன் இப்போ தான் மறையுது கொஞ்சம் கொஞ்சமாக. எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? சூரியன் மறையுது.
சாப்பாடு வாங்க வந்தேன். இதுதான் இந்த கடை, WBG drive through அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. என்னது, வாக்யூ பர்கர் ஜாயிண்ட். வித்தியாசமான பேரா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். என்ட்ரன்ஸ்லாம் இல்லை, வெளியில இருந்து பார்த்தா இப்படி வாங்குறது மாதிரி இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிரைவ் த்ரூ, இந்த சைடு டிரைவ் த்ரூ இருக்கு. கார் பின்னாடி பார்க் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. இது என்ட்ரன்ஸ் ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கு. நானும் என்ட்ரன்ஸை காணாம எங்கடா போய் வாங்குறது, உள்ள போறதே இல்லையேன்னு ஆப்ஷனு. நானும் உள்ள எங்க போய் வாங்குறதுன்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்துட்டு இருந்தா நமக்கு வெளியில தேடி பார்க்குறேன் இல்லை. எவ்வளோ வந்துச்சு? 45 ரூபா வந்தது. ஒரு கிளாசிக் வேக்யூ பர்கர் 29 ரூபா, மில்க் ஷேக் ஒன்று 16 ரூபா, 49 ரூபா வந்துருக்கு. அதில் டேக்ஸ் வேற ஒரு 5% 5% இருக்கு. ஸோ நம்ம ஓகே வாங்கிட்டு, சரி வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். உள்ள இருக்கு பாருங்க, உள்ள ஆள் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போவோம்.
ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு, வெளியே போகிறாருன்னு நினைக்கிறேன். ஃபோன் அடிச்சிட்டாரு, கூப்பிட்டாரு. ஸோ அதனால நம்ம கிளம்பியாச்சு.
இப்போ போய் அவரை வீட்டில் பிக்கப் பண்ணிட்டு எங்கே இஸ்தரா போகிறாரா இல்லை எங்கே போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது, போனால் தான் தெரியும். மேலே அது இல்லாமல் இப்போ ஃபோன் அடித்தார் வர வழியில். அதுக்குள்ளே லாண்ட்ரியில் வந்துட்டு துணி வச்சிருக்கிறேன். லாண்ட்ரி துணி வந்துட்டு வீட்டுக்கு 2 ஃப்ளோருக்கும் அந்த வீடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட்டு. மேல் ஃப்ளோரில் வச்சிருக்கிறேன், நீ டேரெக்டாக மேலே போயிட்டு லாண்ட்ரிக்கு உண்டான துணி வெளியில் வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு போய் லாண்ட்ரி போட்டுரு, அதுக்குள்ளே நான் ப்ரேயர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இப்போ போனோடனே நம்ம போய் லாண்ட்ரியில் போய் துணியை எடுத்து போட்டுட்டு காரில் வெயிட் பண்ணால் அவர் வந்துடுவார். நம்ம வந்துட்டு எங்கே போகிறாரோ அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஹாய் கைஸ், இப்போ வந்துட்டு மலிக் ஃபஹதில் எங்கே இருக்கிறேன்? இப்போ பிரின்ஸ் முகமது பின் இப்துல் அப்துல் அசீஸ் ரோடுன்னு ஒரு இடத்துல தான் இருக்கேன். ஓனர் கூட்டிட்டு சாப்பிட வந்திருக்கிறாரு. அவர் வந்திருக்க சாப்பாடு கடை இதுதான். என்ன போட்டிருக்கு? போட்டர் ஹவுஸ். இங்கே தான் வந்திருக்கேன். இங்கே பக்கத்தில் துர்க்கி ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. அவர் வந்துட்டு என்னைய வந்துட்டு நீ வந்து பக்கத்தில் எங்கேயா போய் சாப்பிடு அப்படின்னு சொன்னார். 1 hour ஆகும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட போயிருக்காரு போல. வந்திருக்கிறோம். 23 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். இது இந்த கிங்டம் டவர் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அந்த சைடில் தூரமாக வந்திருக்கிறேன். இப்போ அவர் சாப்பிட்டு வரும்போது நம்மளும் சாப்பிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். சாப்பிட்டு ஒரு வேலை முடிஞ்சிடும். மணி நம்மளுக்கும் எத்தனை மணி, 9:45 10 மணி ஆகுது. அதனால சரி நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு ஒரு வழி வந்துடலாம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல. இது முடிச்சிட்ட அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இஸ்ரா போயிடுவார். காலையில் வேறு ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு எப்போ நேற்று மாதிரி அதே ஸ்டூடியோவில், ஆனால் 9, 9:30க்கெல்லாம் கிளம்பணும்னு சொன்னாங்க. அப்படின்னா படுத்து தூங்கினா தான் நம்மளுக்கும் கரெக்டாக போக முடியும். சரி வாங்க போய் சாப்பிட போவோம். இப்போதைக்கு நம்ம இந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவோம், வேறு வழி இல்லை. சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். நம்ம இறங்கி போய் சாப்பிட்டுட்டு நம்ம இங்கே என்ன இருக்குது, இது துர்க்கிஸ் ரெஸ்டாரண்ட்னு இருக்குது. ஏதாவது ஷவர்மா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நம்ம போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஓனர் வந்தார். உட்காந்துருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்க டக்குன்னு ஃபோன் அடிச்சாரு. அப்புறம் எங்கே இருக்குன்னு கேட்டால் வெளியிலேயே தான் நிற்கிறேன்னு சொன்னோன்னா டக்குன்னு ஏறி வந்து காரில் ஏறி உட்காந்துட்டாரு. உட்காந்ததுமே அவரை கூட்டிக்கிட்டு 23 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அவரை போய் சஹிஃபா அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே தான் இஸ்ரா இருக்கும். அங்கே போய் இறக்கி விட்டுட்டு, சரி நீ போ, காலையில் 8:30 மணிக்கெல்லாம் கால் பண்ணி, எனக்கு வந்துட்டு ஷூட்டிங் இருக்குது நாளைக்கு, அதனால எப்போதும் போல ஸ்டூடியோவில், அதனால 8:30 மணிக்கெல்லாம் கால் பண்ணுன்னு சொல்லிவிட்டாரு. அதனால இப்போ நம்மளுக்கு ஒர்க் இன்னைக்கு முடிஞ்சிச்சு. அதனால் போய் தூங்க சொல்லிட்டாரு. இப்போ நம்ம ரூமுக்கு கீழே பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ரைட்டு பெட்ரோல் பங்க் திரும்பினா நம்ம ரூமுக்கு போகிற வழி. நம்ம போயிட்டு போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் இனி. ஏன்னா காலையில் ஷூட்டிங் இருக்குனால கொஞ்சம் தூரமாக ட்ராவலிங்கு, அதனால் முன்னாடியே என்னது தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் 8:30 மணிக்கெல்லாம் வர சொன்னாங்க. அதனால நம்ம கொஞ்சம் தூங்கிட்டா நல்லாயிருக்கும். அது வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, 2 நாளைக்கு பயங்கரமாக ஒர்க் இருக்குது, அதனால எப்படி நீ தூக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கோ, டயர்டானா ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, வேலைக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்த்தானே ஆகணும், எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாதுல்ல. ஓகே, அதனால இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்குவோம். சரி, நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? Take care, bye bye, see you.